டிஎன்ஏ அப்படின்னாக்கா நம்மளுக்கு தெரியும், டிஎன்ஏன்றது ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டான ஒரு கதைக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர் இன்னும் வலுவாக கொடுத்துருந்தாங்கன்னா படம் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரிவ்யூ வந்து நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் அதர்வா, நிமிஷா விஜயன் மற்றும் பல நடிப்பில் வெளிவந்திருக்கிற படம் வந்து டிஎன்ஏ. இந்த படத்துடைய கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அதர்வா வந்து ஒரு நல்லா படித்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர், எப்போ பாரு குடி போதையில் இருக்கிறார். அதுக்கு பின்னணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த காதல் வந்து தோல்வி அடையவே அவர் வந்து குடிக்கு அடிமையாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம அதரோடைய அப்பா சேத்தன் என்ன பண்ணுறாரு, ஒரு நிமிஷா விஜயனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார். நிமிஷா விஜயனுடைய கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதீத ஆட்டிடியூடு இருக்கிற கேரக்டர். அதனாலே சமுதாயத்தில் அந்த பொண்ணை அதை அவங்க சொந்தக்காரங்களாம் பைத்தியம் பைத்தியம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு குடிக்காரனுக்கும் ஒரு பைத்தியக்காரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாதான் வந்து அவங்க செட் ஆவாங்க, இவங்களுக்கு வந்து வேறு எதுவும் செட் ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அப்படியே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படியே ஆரம்பிக்குது அவங்களுக்குள்ள ஒரு காதல் உடல் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது. இப்படி ஒரு சாதாரணமாக போகிற கதை ஒரு இடத்துல, அதாவது நிமிஷா விஜயனுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கும்போது எல்லாரும் குழந்தைய பார்க்குறாங்க. குழந்தைய வந்து இன்குபேட்டரில் கொண்டு போய் வச்சுட்டு கொண்டு வந்து நிமிஷா விஜயன் கையில் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது இந்த குழந்தை எந்த இல்லை, இது வேறு யாருடையோ குழந்தையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சத்தம் போடுவாங்க. எல்லாருமே வந்து நீ பைத்தியம், உனக்கு வந்து டெலிவரி ஆனதுனால உனக்கு வந்து இது ஆயிடுச்சுன்னும் போது அதர்வா மட்டும்தான் தன்னுடைய மனைவியை நம்புவார். இது நம்ம குழந்தைலன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தாய் சொல்லும்போது அது வந்து நம்ம நம்பணும்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்படி இறங்கி அது என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பார். அந்த குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்த்தா தனக்கு பிறக்கல, தன்னுடைய குழந்தை இல்லை, அது ஹாஸ்பிட்டலில் குழந்தை மாறாட்டம் நடந்திருக்குதுன்றதை கண்டுபிடிக்கிறாரு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு இவர் வந்து அதை தேடி போவார். தன்னுடைய குழந்தைய பிறந்து ஒரு மணி நேரத்திலே காணாமல் போன தன்னுடைய குழந்தையை தேடி பயணப்படுறது தான் இந்த கதை. அவர் எப்படி அந்த குழந்தையை கண்டுபிடிக்கிறார், நிமிஷா விஜயன் வந்து கொண்டு வந்து அவங்கக்கிட்ட எப்படி குழந்தையை கொண்டு வந்து சேர்க்கிறார் அப்படின்ற கதை தான் வந்து இந்த டிஎன்ஏ. இந்த டிஎன்ஏ படத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக அதர்வாவுடைய நடிப்பு. அதர்வா வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு கணவனா, ஒரு காதலில் தோல்வி பெற்ற ஒருத்தனா, அதாவது ஒரு இன்மெச்சூர்டாக இருக்கிற ஒரு பொண்ணுக்கு கணவன் ஆகிட்ட பிறகு அந்த பொண்ணை எப்படி அரவணைச்சு கொண்டு போகிறது, அவ மேலே எப்படி பாசத்தை காட்டுறது, பல்வேறு பரிமாணங்கள் நடிப்பில் காட்டியிருக்கிறாரு. எல்லா இடத்திலும் தனக்கு என்ன தேவையோ அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம் அதர்வா. அதுவும் முக்கியமாக அந்த குழந்தை காணாமல் போயிடுச்சு, அதை தேடணும் அப்படின்னும் போது அவருடைய அந்த பதட்டமும் அந்த கோபமும் அழகாக வெளிப்படுத்தியிருக்காரு. நிமிஷா விஜயன் இப்படி ஒரு நடிப்பை யாருமே நிமிஷா விஜயன் கிட்ட கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க முடியாது. தன்னை ஒரு ஓவர் ஆட்டிடியூடாக இருக்கிற ஒரு கேரக்டரை காட்டிக்கும் போது அவர் எல்லாம் பைத்தியம் சொன்ன அந்த ஓவர் ஆட்டிடியூடுன்றது நமக்கு ஓவராக தெரியாமல் கதையில் அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நடிச்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஒரு இடத்துல தனக்கு கை மாறப்பட்டு வந்த குழந்தை, அந்த குழந்தையோட ஒரிஜினல் அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சி கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லும்போது அவங்க வந்து ஒரு காய்கறி நறுக்கிற சீன் இருக்கும், ஒரு உருளைக்கிழங்கு. அந்த கோபத்தை வந்து அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. அந்த குழந்தைய கொடுத்துலான்ற ஒரு கோபமும், ஆனால் கொடுத்துட்ட பிறகு அந்த குழந்தை மேலே இருக்கிற பாசம், யாரோ ஒரு குழந்தையாலும் தான் பாலூட்டி வளர்த்த குழந்தை தானே அது அப்படின்ற ஒரு ஏக்கமும் ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இந்த மாதிரி படத்தில் நிறைய கேரக்டர் இருக்குது. நம்ம இயக்குனர் சுப்பிரமணிய சிவா, அவர் இப்போ மறுபடியும் ஒரு முழு நேரம் நடிகராக மாறிட்டே வர்றார். இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. சேத்தனை சொல்லலாம், ஒரு 2 சீன் வந்துட்டு அப்பாவாக வந்துருக்கார். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இந்த படத்தில். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சில கொஞ்சம் நிறைய குறைகளும் இருக்குது. அந்த குறை என்னன்னு சொன்னால், டிஎன்ஏ அப்படின்னாக்கா நம்மளுக்கு தெரியும், டிஎன்ஏன்றது ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டான ஒரு கதைக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர் இன்னும் வலுவாக கொடுத்துருந்தாங்கன்னா படம் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இந்த படத்தில் அதர்வா வந்து தன்னுடைய குழந்தையை தேடி போகும்போது ஒரு காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து, ஏன்னா ஒரு பெரிய நெட்வொர்க்காக அந்த குழந்தை காணாமல் போயிட்டு இருக்கு. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை காணாமல் போகல, நிறைய குழந்தை காணாமல் போயிருக்கும்போது ஒரு அரசாங்கம் ஒரு காவல்துறை எவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுக்கணுமோ, ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அவர் வந்து யானதானோன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டர். நம்ம பாலாஜி சக்திவேல், இயக்குனர் பாலாஜி சக்திவேலேருந்து ஒரு ரிட்டையர் ஆக போகிற ஏட்ட ஒரு இன்னும் ஒரு 4-5 நாளில் ரிட்டையர் ஆக போகிற ஏட்ட வர்றார். அவர் தான் வந்து அதர்வா கூட முழுசாக பயணப்படுறாரு. யார் யாரையோ போய் பிடிக்கிறார். அதாவது இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய நெட்வொர்க்கை வந்து அசால்ட்டாக பிடிக்கிறாங்க. ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் ரூமில் போட்டு அடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு முழுமையாக வந்து ஒரு காவல்துறையை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கதை. ஒரு அதர்வான்ற ஒரு தனி கேரக்டர் இவ்வளோ தூரம் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னும் போது அது சின்ன ஒரு சர்க்கிளாக தான் இருக்குது, ஒரு நெருடலாக தான் இருக்குது இந்த படத்துடைய திரைக்கதைக்கு. கிளைமேக்ஸ் அந்த மாதிரி நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி சில சில குறைபாடுகள் இருக்கலாம். படத்துடைய ஒளிப்பதிவு வந்து ரொம்ப ஒரு நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். படத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ இன்னும் அந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை வலுப்பட்ட மாதிரி டிஎன்ஏோடைய திரைக்கதையும் இன்னும் கொஞ்சம் வலுவாக பின்னி இருந்தாங்கன்னா படம் கண்டிப்பாக நல்லா பார்க்குற பார்வையாளர்கள் மத்தியில் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும்னே சொல்லலாம்.